மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் எப்படிப்பட்டவர்கள்? மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களை சிலர் புரிந்து கொள்ளாமல் ஏசுகிறார்களே, அதற்கு என்ன காரணம்? கள்ளங்கபடம் இல்லாத மனதுக்கு சொந்தக்கார மகர ராசிக்காரர்களை ஏன் சில பேர் பேசுகிறார்கள்? ராசி மண்டலத்துல 10வது ராசியாக இருக்கிறது மகர ராசி. நிறைய விஷயங்கள்ல உஷார் மனநிலைமையில் இருக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. எப்பயுமே ஆழ்ந்த சிந்தனையில இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களை போய் ஒரு அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு மகர ராசி பெண்ணை ஏன் குறை சொல்லணும்? தன்னுடைய கருத்துக்களை அழுத்தம் திருத்தமா வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவா? தன்னை நம்பி வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களை ஆதரிக்கக்கூடிய மனம் படைச்ச ஒரு நபர் தான் மகர ராசிக்காரர். இதுக்காகவா அவங்கள குறை சொல்றாங்க? மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான். அப்போ இரக்க குணம் அதிகமா இருக்கு மகர ராசிக்கு. இதுக்காகவா அவங்கள போய் குறை சொல்றாங்க? எதுலையுமே மனித நேயத்தோட செயல்படணும்னு விரும்பக்கூடியவங்க தான் மகர ராசி பெண்கள். எதையுமே எளிமையா கிரகிச்சுக்கக்கூடிய உள்வாங்கக்கூடிய திறன் படைச்சவங்க தான் மகர ராசி பெண்கள். இதுக்காக போயா மகர ராசி பெண்களை எல்லாரும் இழிவா பேசுறாங்க? என்ன காரணம்? எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்தாம வெளிக்காட்டவே மாட்டாங்களே. எந்த காரியத்துல இறங்குனாலும் அதுல ஆதாயம் கிடைக்கணும். அதுவும் ஒரு ஆதாயம் இல்லை, 2-3 ஆதாயம் வேணும், இரட்டை ஆதாயங்கள் வேண்டும் எந்த செயல் செய்தாலுமே அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் மகர ராசி பெண்கள். அப்புறம் ஏன் எல்லாரும் திட்டணும் ஏசணும்? மகர ராசியில பிறந்த பெண்கள் அனைவரும் மதிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. திறமையை புரிஞ்சுக்குவாங்க, தனக்கிட்ட இருக்கக்கூடிய திறமையும் வெளிப்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெண்கள். அதாவது மற்றவருடைய திறமையும் தன்னுடைய திறமையையும் புரிஞ்சு வெளிப்படுத்துறதுக்கான பக்குவங்கள் இருக்கு. ஒரு 20% மகர ராசி பெண்கள் மட்டும் தனக்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை தெரிந்து கொள்வதற்கே காலமாகும், ரொம்ப வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க அதை நமக்கிட்ட என்ன திறமை இருக்கோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டே வெளிப்படுத்துவாங்க. இதுவும் ஒன்றும் கெட்ட குணம் இல்லையே, அப்புறம் ஏன் போய் எல்லாரும் திட்டணும் ஏசணும்? கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும் மகர ராசி பெண்ணுக்கு. இதுக்காக போய் ஏசுவாங்க பேசுவாங்களா? தன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடந்தாலுமே அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது தனக்கானதா இருக்கா பிறருக்கானதா இருக்கான்னு ஆய்வு செஞ்சு எந்த விஷயத்தை இருதயத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சரியா பார்க்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. எல்லா விஷயத்தையுமே இதயத்துக்கு கொண்டு போயிட மாட்டாங்க. தேவைன்னா எடுத்துவாங்க, தேவையில்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. தியாகம் செய்வது ஒரு நல்ல குணம் தானே, அது மகர ராசி பெண்ணுக்கு இருக்கு. விட்டு கொடுக்கிறது ஒரு நல்ல குணம் தானே.
அது மகர ராசி பெண்ணுக்கு இருக்கே. தான தர்மங்கள் பண்றது ஒரு நல்ல குணம் தானே. தானம் தர்மம் பண்றதுக்கு மகர ராசி பெண்களை விட்டு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லையே இந்த உலகத்துல. அந்த அளவுக்கு நல்லவர்களாச்சே. நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையில எதையும் விட்டு கொடுப்பதற்கு தயாராக, தனக்கு வேண்டியவர்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பதற்கு தயாரா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனம் படைச்சவங்க தானே மகர ராசி பெண்கள். அப்புறம் எதுக்காக மகர ராசி பெண்களை போய் நீங்க திட்டணும்? சரியா புரிஞ்சுக்காம இருக்கிறீங்க என்ன மகர ராசி பெண்களை. தன்னுடைய துணை தன்னை விரும்புவராக இருக்க வேண்டும்ங்கிறதுல கண்டிப்பானவர்களா இருப்பாங்க. கணவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குறிக்கோள்களை அடையாளம் கண்டு அதுல கவனம் செலுத்துவாங்க மகர ராசி பெண்கள். அந்த முயற்சியில அவங்க இருப்பாங்க, தன்னுடைய குறிக்கோள் முயற்சியில அவங்க இருப்பாங்க. அப்ப அதுக்கு தடை சொல்லும் விதமா யாராவது வந்தீங்கன்னா மகர ராசி பெண்ணோட சண்டை வரத்தானே செய்யும். மகர ராசியில பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் ஒரு காதலை தேர்ந்தெடுக்கும் போது, இவர்தான் நம்ம காதலன், இவர்தான் நம்ம கணவன் தேர்ந்தெடுக்கும் போது தன்னுடைய முடிவை தவறான முடிவாக தேர்ந்தெடுத்து விடக்கூடாது என்பதிலே எச்சரிக்கையாக இருப்பாங்க. தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி முதல்ல அவரு சரியானவர் தானா, அவர் வார்த்தைகளை காப்பாற்றுவாரா, அவர் உண்மையாக இருப்பாரா, இப்படியெல்லாம் தனக்குள்ள மிகப்பெரிய ஆராய்ச்சியை நடத்தி தன்னுடைய விழிப்புணர்வை தூண்டி ஒரு மகர ராசி பெண் அதற்கு பிறகுதான் தன்னுடைய துணையை தேர்வு செய்வார். தன்னுடைய துணையை தேர்வு செய்வதில் கண்டிப்பாக இருப்பார். ரிஸ்க் எடுக்க மாட்டார். சரி கல்யாணத்தை பண்ணிக்கோ, சரி லவ் பண்ணிக்கோ, அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த மைண்டே இருக்காது மகர ராசி பெண்ணுகிட்ட. அதிகமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. உண்மையா இருந்தா தான் துணையை தேர்ந்தெடுத்து காதல்ல உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்க. காரண காரியங்களை, நடைமுறை விஷயங்களை எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்த பிறகுதான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுவாங்க. இல்லாட்டி மகர ராசி பெண்ணுகிட்ட அவ்வளவு ஈஸியா நீங்க மேரேஜுக்கு ஓகே வாங்கவே முடியாது. இதெல்லாம் நல்ல குணங்கள் தானே. என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு I love you சொன்னா லேட் ஆகும் ஓகே பண்றதுக்கு. இதுக்காக இல்லாம திட்டுவீங்க. மகர ராசி பெண்கள் புதியவர்களோடு பழகுவதற்கு தயக்கப்படுவார்கள், கூச்சப்படுவார்கள். நம்பிக்கை வரும் வரை, நம்பிக்கை வந்துட்டு அப்புறம் விட வண்டியை பார்த்துக்கலான்றாங்க. மகர ராசி பெண்களோட நட்புணர்வை உருவாக்கி கொள்வது அவ்வளவு எளிமையான காரியம் இல்லை. அவங்க கிட்ட பழகணும்னா முதல்ல அவங்க இதயத்துக்கு நெருக்கமான நபராக முதல்ல ஆக வேண்டும். மகர ராசி பெண்களினுடைய நம்பிக்கையை பெற்றால்தான் அவர்களுடைய அன்பை பெற முடியும். அவங்க உங்ககிட்ட, அதாவது மகர ராசி பெண்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு திருப்தியான நடவடிக்கைகளை உணர்ந்தால் மட்டும்தான் அவங்க நட்போட்டத்துக்குள்ளே உங்களை விடுவாங்க. இல்லைன்னா பேசுறதை தவிர்த்துடுவாங்க. உடனே மகர ராசி பெண்ணை பத்தி திமிரு பிடிச்சவன்னு சொல்றீங்க. அவங்க உங்ககிட்ட பேசலைன்னா அதுக்காக திமிரு பிடிச்சவன்னு அர்த்தமா? எவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கு.
அவங்க நிறைய பேர் தவிர்த்துருவாங்க நம்பிக்கை வரலன்னா. ஆமா, தன்னோட வழியில குறுக்க வந்தா, தான் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு செயல்ல குறுக்க வந்தா, ஏதாவது ஒரு செயல் செய்து கொண்டிருக்கும் போது யாராவது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க, தூக்கி வீசிடுவாங்க. ஆமா, தன்னை சுற்றி எப்போதுமே சரியானது மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கையாகவே தியாகம் செய்தாவது ஒரு வேலையை அல்லது ஒரு செயலை முடிக்க வேண்டும் என்று நினைப்பார். தியாகம் உணர்வு இருக்கும். இதை இழந்தா இதை பெற முடியும்னா ஒன்றை இழப்பதற்கும் தயாராக இருக்கக்கூடிய ஜாதகம் தான் மகர ராசி பெண்ணினுடைய ஜாதகம். சில இழப்புகளுக்கும் அவர் தயாராவார். மகர ராசியில பிறந்த பெண்கள் மிகச்சிறந்த சகிப்புத்தன்மைக்கு எடுத்துக்காட்டு, பிடிவாதமானவர்கள், பொறுப்புணர்வு மிகுந்தவர்கள், அதிகாரத்தை பொது அறிவை பயன்படுத்தி நிறைய வேலையை செய்யக்கூடியவர்கள். அதிகாரத்தை யூஸ் பண்ணுவாங்க, அதனுடைய நாலேஜை யூஸ் பண்ணுவாங்க. ஐடி துறையில மிகச்சிறப்பா இருக்க முடியுமே மகர ராசி பெண்கள். நர்சிங் டிபார்ட்மெண்ட்டை நல்லா வேலை பார்க்கலாமே, மார்க்கெட்டிங்ல வேலை பார்க்கலாமே, விவசாயத்துல வேலை பார்க்கலாமே, கலை சம்பந்தப்பட்ட படிப்புகள், கலை சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யலாமே, வடிவமைப்பு துறைகள் எதுல வேணாலும் இருக்கலாமே, டிசைனிங் ஃபீல்டுல, கட்டிடக்கலைகள் மிக பொருத்தமான துறை மகர ராசி பெண்களுக்கு. கேட்ரிங் துறையும் ரொம்ப அருமையா இருக்குமே. மகர ராசி பெண்கள் ரொம்ப நல்லவர்கள். அவங்க ஆங்கிள் பார்க்காம நீங்க உங்களோட ஆங்கிள் பார்த்தே அவங்கள பகச்சுக்கிறீங்க, பிரச்சனைக்குள்ளாக்குறீங்க. பிடிவாத குணம்னு சொன்னேன்ல, அது அப்ப சில பேருக்கு பிடிக்காது. லவ் செலெக்ஷன்ல டைம் டிலே பண்ணுவாங்க, அப்போ சில பேருக்கு பிடிக்காது. அவங்க வேலை செய்யும்போது குறுக்க போறக்கூடாதுன்னு சொன்னேன், அப்போ குறுக்க யாராவது புகுந்தீங்கன்னா அப்போ பிரச்சனையாகும். அவங்க யாராவது ஒதுக்கணும்னா ஒதுக்கிடுவாங்கன்னு சொன்னேன், அப்போ நீங்க ஒதுக்கப்பட்ட நபராக இருந்தால் நீங்க, அதுவும் மாமியாராக இருந்தால் உங்க பிரச்சனைகள் தான் வரும். இப்படித்தான் நடைமுறை சிக்கல்கள், புரிந்து கொள்ளாத தன்மைகள். மகர ராசியினர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ளாமல் தான் நீங்கள் மகர ராசியை ஏசிக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள். மகர ராசி நபரை பொறுத்தவரை தேக சம்பந்தத்துல கணவன் எதிர்பார்க்கும் வகையில் தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடியவர். பாலியல் ரீதியிலான உணர்வுகளை சரியாக புரிஞ்சுக்கிருவாங்க. அந்த உறவுக்குள்ள ஈஸியா அவங்களால புகுந்து, அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள, தேக சம்பந்த உறவுக்குள்ள அவங்களால புரிந்து புகுந்து கொள்ள முடியும். அவங்களுக்கு நிறைய அச்சம் இருக்கும் பாலியல் சம்பந்தமா, பாலியல் உறவு சம்பந்தமா. பாலியல் உறவுல நெருக்கத்தை காட்டுவார்களா? ஆமா. பாலியல் உறவுல கணவன் மனைவியா தேக சம்பந்தத்துல மகிழ்ச்சி அனுபவிப்பாங்களா? ஆமா, மகிழ்ச்சி அனுபவிப்பாங்க. உடல் அளவுல திருப்தியான ஒரு வாழ்க்கைக்கு தகுதியா இருப்பாங்களா மகர ராசி பெண்கள்? ஆமா, தகுதியா இருப்பாங்க, தகுதியா இருப்பாங்க.
அவங்க வந்து சில குற்ற உணர்ச்சியில இருக்கும்போதோ அல்லது அவங்க ஏதாவது யோசனையில இருக்கும்போதோ தேக சம்பந்தம் மகர ராசிக்காரங்களோட வச்சுக்க முடியாது. அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடான பாதையை தேர்ந்தெடுத்து போகிறவர்கள். அந்த கணவரினுடைய ஒரு அவங்க நிறைய செலக்ட் பண்ணி ரொம்ப அவங்க ஆராய்ச்சி செஞ்சுதான் ஒரு கணவனையோ ஒரு காதலனையோ ஏத்துக்கிறாங்க. அப்போ அவர் ஏத்துக்கிட்ட பிறகு பாதுகாப்பு உணர்வு வந்த பிறகு உடலுறவு வச்சுக்கிறாங்க. இப்ப தேக சம்பந்தம் வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில என்றைக்காவது ஒரு நாள் அந்த கணவர் மீது சந்தேகமோ, அந்த காதலன் மீது கணவர் மீது இவர் நம்பிக்கையற்றவர், நம்பிக்கைக்குரியவர் அல்ல, இவர் நல்லவர் அல்ல, இவர்கிட்ட அன்பு இல்லை என்று உணர்ந்து விட்டால் அன்னைக்கு பெரிய இரும்பு கேட்டு போட்டுருவாங்க பாலியல் உறவுக்கு. பாலியல் உறவுல நெருக்கம் இருக்காது. பாலியல் உறவுல இயல்பாகவே ஒரு மகர ராசி பெண்ணுக்கு சில சில அச்சங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அச்சத்தின் காரணமாக அச்சத்தை போக்குறதுக்கு அதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சினா அதை பத்தின தேடுதல், எப்படி பாலியல் உறவுனா என்ன, தேக சம்பந்தம்னா என்ன, அது எப்படி ஈடுபடுவது அப்படிங்கிற ஒரு தேடுதல் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ இந்த தேடுதல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பாலியல் உறவு அவங்க சிங்கிளா பண்ண முடியுமா? தன் கணவரோட இணைந்து இணையராக தான் பண்ண முடியும். அப்ப அதுக்கு ஒரு நபரினுடைய துணை தேவை, தன் கணவன் தேவை. அப்ப அந்த கணவன் எப்படி இருக்கணும்? நம்பிக்கைக்குரியவனாகவும் அன்பானவனாகவும் இருக்கணும். அது மிஸ் ஆனுச்சுன்னா, நம்பிக்கையோ அன்போ மிஸ் ஆனுச்சுன்னா தேக சம்பந்தம் மிஸ் ஆயிரும். இப்ப தேக சம்பந்தம் மிஸ் ஆயிடுச்சுன்னா உடனே நீங்க மகர ராசி பெண்ணை திட்ட ஆரம்பிச்சிடுறீங்க. அது அப்படியே வீட்டுக்கு தெரிஞ்சு அது அப்புறம் டைவர்ஸ் ஆகி வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன மக இப்படி பண்றான்னு சொல்லி சமந்தார் வீடெல்லாம் எல்லாம் சமந்தி சமந்தி உட்காந்து பேசி பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்து பண்ணி பெரிய கோளாறா வந்து முடியுது. அதனால் மகர ராசி பெண்ணினுடைய மனநிலைகளை, உணர்வு நிலைகளை உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இப்போ அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு, ஏன் குறை சொல்றாங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதனால் தெளிவாக புரிஞ்சு நல்லா வாழுங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 கர்மா கிளென்சிங்னு அற்புதமான பயிற்சி இருக்குது. அது தலை சிறந்த பயிற்சி. அது எல்லாருமே கலந்துக்கங்க. ஆன்லைன் மூலமாக ஃபோன் நம்பரை பார்த்து கண்டுபிடிச்சி உடனே ஃபோன் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கங்க. ஆன்லைன் பயிற்சி சிவராத்திரியை முன்னிட்டு பயிற்சி நடக்குது. மார்ச் 1 to March 8. அற்புதங்களை அனுபவம் பண்ணுங்க, நல்லா இருங்க. மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ அனுப்பி வைங்க. மகர ராசி நபரை திருமணம் செய்த கணவனுக்கு குறிப்பாக அந்த வீடியோ அனுப்புங்க. அந்த குடும்பத்துக்கு அனுப்பி வைங்க. மகர ராசி பெண்ணை பற்றி புரிஞ்சுக்கட்டும். இறக்க குணம் அதிகமாக இருக்கக்கூடிய பொண்ணுங்க மகர ராசி பொண்ணு. அதை நம்பி குடும்பத்துக்கு வாழ வந்த பொண்ணுங்க, வாழ வைங்க. மகர ராசி பொண்ணை கல்யாணம் பண்ண ஆண் கோடீஸ்வரனா வர முடியுங்க. அந்த பெண்ணை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. அந்த பெண்ணினுடைய ஆற்றலை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. நல்லது. நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, மார்க் கொடுங்க.